Greetings everyone, welcome to our channel. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் எட்டாம் வகுப்பு அறிவியல், அதில் வந்து மூன்றாம் இடைப்பருவ தேர்வு வரும் இல்லையா, அதுக்கான Importantquestions பார்க்கலாம். நமக்கு வந்து காந்தவியல் அண்ட் then அண்டம் மற்றும் விண்வெளி அறிவியல், இது ரெண்டும் வரும். அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா இதில் வந்து அன்றாட வாழ்வில் வேதியியல், அதுக்கடுத்து பயிர் பெருக்கம் மற்றும் மேலாண்மை, தாவரங்கள் மற்றும் விலங்குகளை பாதுகாத்தல், இந்த லெசன்ஸ் பார்க்கலாம். இப்போ காந்தவியல் பக்கம் எழுபத்தி நான்கு, செவன்ட்டி ஃபோர் செவன்ட்டி ஃபோரில் பார்த்தீங்கன்னா ஒன் மார்க்கு நீங்கள் ஃபுல்லாக தரோவாயிடுங்க. ஒன் மார்க்கை பொறுத்த வரைக்கும் டூ மார்க் ஃபைவ் மார்க்ஸ்லலாம் கூட கேட்குறாங்க. அதனால் நீங்கள் ஒன் மார்க்கு ஃபுல்லாக தரோவாக நீங்கள் பார்த்துக்கோங்க. இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா சுருக்கமான விடையில காந்த புலம் வரையறு, இது ரிப்பீட்டடாக கேட்குறாங்க. நெக்ஸ்ட்டு செயற்கை செயற்கை காந்தம் என்றால் என்ன, அது வந்து ரெண்டு டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. இயற்கை மற்றும் செயற்கை காந்தங்களை வேறுபடுத்துக, இதுவும் ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க. ஃபோர்த் ஒன், புவியானது மிகப்பெரிய சட்ட காந்தமாகும் ஏன், காரணம் தருக, இதுவும் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். அடுத்து விரிவாக விடையளி இருக்கு இல்லையா, அதில் காந்தத்தின் அன்றாட வாழ்வியல் பயன்களை பட்டியலிடுக. இது வந்து இந்த லெசனை பொறுத்த வரைக்கும் டீட்டெயில் கண்டிப்பாக நீங்கள் மிஸ் பண்ணாமல் படிச்சே ஆகணும் இந்த டீட்டெயில். அடுத்தது ஒரு ஆணியை எவ்வாறு தற்காலிக காந்தமாக மாற்றுவாய், இது ரெண்டு டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. ஸோ இந்த இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸை நீங்கள் நல்லா படிச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு செகண்டு தேர்டு ஃபோர்த்து சுருக்கமான விடையில், விரிவாக விடையில் first second first one miss பண்ணாதீங்க. அதே மாதிரி உயர் சிந்தனை வினாக்களில் ஃபஸ்ட்டு இருக்குது பார்த்தீங்களா, பூமி மிகப்பெரிய காந்தம் போன்று செயல்பட்டாலும் பிற காந்த பொருள்களை பூமியால் கவர முடியவில்லை ஏன், இது வந்து ஒரு டிஸ்ட்ரிக்டில் டூ மார்க்கில் கேட்டிருந்தாங்க. அடுத்தது அலகு எட்டு அண்டம் மற்றும் விண்வெளி அறிவியல். இந்த லெசனை பொறுத்த வரைக்கும் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் வந்து பார்க்கலாம். பக்கம் தொண்ணூற்றி ஐந்தில் இருக்குது பாருங்கள், சுருக்கமாக விடையளி. இதில் பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச் the following வந்து ஃபைவ் மார்க்கில் கேட்டிருந்தாங்க ஒரு டிஸ்ட்ரிக்டில். அடுத்து டூ மார்க் வந்து டூ மார்க்லேயும் கேட்டிருந்தாங்க இந்த மேட்ச் the following. அதுக்கு அடுத்தது சுருக்கமான விடையளி, வான் பொருள்கள் என்றால் என்ன, இது வந்து ரெண்டு டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. விண்மீன் திரள் வரையறு, இது ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க இந்த கொஸ்டின். நெக்ஸ்ட்டு மங்கள்யான் திட்டத்தின் நோக்கங்களை வரிசைப்படுத்துக, ஃபோர்த் ஒன்னும் கேட்டிருக்காங்க. So first second fourth then fifth one cryogenic எரிபொருள் என்றால் என்ன, இதுவும் வந்து ரெண்டு டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. அடுத்தது விரிவான விடையளி, சந்திராயன் ஒன்னின் சாதனைகள் யாவை, இது வந்து மிஸ் பண்ணக்கூடாத ஒரு விரிவான விடையளி. இந்த லெசனை பொறுத்த வரைக்கும் இந்த டீட்டெயில் ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், சரிங்களா? அதுக்கு அடுத்தது வேதியியல் பார்க்கலாமா? பக்கம் அன்றாட வாழ்வில் வேதியியல் பக்கம் நூற்றி எழுபத்தி இரண்டு.
நூற்றி எண்பத்தி ஆறில் இருக்குது பாருங்கள் அதோட எக்ஸசைஸ். ஸோ ஒன் மார்க் ஃபுல்லாக படிச்சுக்கோங்க. சுருக்கமான விடையில சங்கிலி தொடராக்கம் என்றால் என்ன? இது ரிப்பீட்டடாக ரெண்டு டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. இயற்கை வாயுவின் நிறைகள் யாவை? இது இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். சிஎன்ஜி என்பதை விரிவுபடுத்தி எழுதுக, அதன் இரு பயன்களை எழுதுக. இது இம்பார்ட்டன்ட், அதாவது கம்பல்சரி, இது கண்டிப்பாக வரும். ஏன் ஆந்த்ரசைட் வகை நிலக்கரி மிகவும் உயர்தரமான நிலக்கரி எனப்படுகிறது? அதற்கான காரணம் தருக. இது ரெண்டு டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. தமிழ்நாட்டின் காற்றாலைகளை பயன்படுத்தி காற்றால் உற்பத்தி செய்யப்படும் இடங்களை எழுதுக. இதுவும் ரெண்டு டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. சூரிய ஆற்றல் எப்போதும் தீராத ஒரு ஆற்றல் மூலமாகும். இக்கூறை இக்கூற்றை நியாயப்படுத்துக. So first, second, third, fifth, seventh, eighth இது எல்லாமே வந்து இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸாக. விரிவான விடையில பார்த்தீங்கன்னா விரிவாக விடையிலே நிலக்கரியின் பல்வேறு வகைகளை பற்றி விளக்குக. இந்த லெசனை பொறுத்த வரைக்கும் இந்த டீட்டெயிலை நீங்கள் மிஸ் பண்ணக்கூடாது. அடுத்தது பல்வேறு எரிபொருள் வாயுக்களை பற்றி எழுதுக. இதுவும் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். சரிங்களா? அதுக்கு அடுத்தது உங்களுக்கு வந்து ஹைட்ரோ கார்பன் இருக்கு இல்லையா? ஹைட்ரோ கார்பனோட அந்த இருங்க பக்கம் நூற்றி எழுபத்தி மூன்றில் ஹைட்ரோ கார்பனின் பண்புகள் இருக்கு இல்லையா? இதை வந்து ஃபைவ் மார்க்கில் கேட்டிருக்காங்க ஒரு டிஸ்ட்ரிக்டில். மேபி பாசிபிலிட்டிஸ் இருக்குது, உங்களுக்கும் கேட்கலாம். அதனால் நீங்கள் பார்த்துக்கோங்க. ஹைட்ரோ கார்பனின் பண்புகள் இருக்கு இல்லையா, அதை நீங்கள் ஒன்ஸ் பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நிலக்கரியின் பயன்கள். சரிங்களா? நிலக்கரியின் பயன்கள் இதை வந்து நீங்கள் ஒன்ஸ் பார்த்துக்கோங்க. அது ரெண்டுமே ஃபைவ் மார்க்கில் கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட்டு பயாலஜியில் நீங்கள் பக்கம் இருநூற்றி அறுபத்தி ஒன்பது ஒன் மார்க் ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. இந்த பொறுத்துக்கவும் ஃபைவ் மார்க்கில் கேட்டிருக்காங்க. சரியா? அடுத்தது சுருக்கமான விடையில உழுதல் வரையறு ரெண்டு டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. விதைத்தலின் வகைகளை பட்டியலிடுக, இதுவும் ரெண்டு டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. இலைப்பரப்பில் தெளித்தல் என்றால் என்ன, இதுவும் ரெண்டு டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. களை எடுத்தல் என்பதன் பொருள் என்ன? அடுத்து செவன்த் ஒன் பயிர் சுழற்சி என்றால் என்ன? எயித் ஒன் ப பசுந்தழை உரம் என்றால் என்ன? ஸோ டோட்டலாக first, second, third, sixth, seventh, eighth. இதில் செவன்த் எயித்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். மற்றது எல்லாமே ரெண்டு டைம் கேட்டிருக்காங்க. சரிங்களா? அடுத்து விரிவாக விடையிலை பொறுத்த வரைக்கும் மூணுமே இம்பார்ட்டன்ட். அதில் செகண்ட் ஒன் ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். நீர்ப்பாசன முறைகளை பற்றி விளக்குக இருக்கு இல்லையா, இது கம்பல்சரி நீங்கள் மிஸ் பண்ணக்கூடாது. வேளாண் செயல்முறைகளை விவரி, இது ரெண்டு டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. கலை என்றால் என்ன, கலை கட்டுப்பாட்டின் பல்வேறு முறைகளை விளக்குக இருக்கு இல்லையா, அது இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட்டு தாவரங்கள் மற்றும் விலங்குகளை பாதுகாத்தல் அலகு இருபத்தி ரெண்டு இருக்கு இல்லையா, அதோட புக் பேக் எக்ஸசைஸில் ஒன் மார்க் ஃபுல்லாக படிச்சுக்கோங்க. கொஸ்டின் ஆன்சரை பொறுத்த வரைக்கும் மிகச் சுருக்கமான விடையில புவி வெப்பமடைதல் என்றால் என்ன, அது ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க. அழியும் தருவாயில் உள்ள இரண்டு விலங்குகளின் பெயர்களை கூறுக, அதுவும் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஐசியூஎன் என்றால் என்ன, இதுவும் ரெண்டு டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. So first, fourth, fifth important question. சுருக்கமாக விடையில திசு வளர்ப்பு என்றால் என்ன, அது இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். அழியும் தருவாயில் உள்ள இனங்கள் என்றால் என்ன, இரண்டு எடுத்துக்காட்டுகளுடன் தருக, இதுவும் இம்பார்ட்டன்ட் கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட் ஃபிஃப்த் ஒன், தமிழ்நாட்டில் உள்ள நான்கு வனவிலங்கு சரணாலயங்களை பட்டியலிடுக. Important question. உயிர் வழி பெருக்கம் என்ற வார்த்தையால் நீங்கள் என்ன புரிந்து கொள்கிறீர்கள்? அடுத்தது பிபிஆர் என்றால் என்ன? இது ரிப்பீட்டடாக ரெண்டு டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. சரிங்களா? அடுத்தது விரிவாக விடையில ஃபர்ஸ்ட் ஒன், காடு அழிப்பு என்றால் என்ன? காடு அழிப்பிற்கான காரணங்கள் மற்றும் அவற்றின் விளைவுகளை விளக்குக. இது ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க ரெண்டு டிஸ்ட்ரிக்டில். அடுத்தது ப்ளூ கிராஸ் பற்றி சிறு குறிப்பு வரைக. இது இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணணும்னா ஒன் மார்க் எல்லாமே ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. ஒன் மார்க்கில் ஃபுல்லாக அதில் ஒரு மார்க் கூட நீங்கள் வந்து லூஸ் பண்ணக்கூடாது. அது இருபது இருபத்தஞ்சு மார்க்னால் அந்த twenty five out of twenty five வரணும். அதுக்கடுத்து ஒரு ஒரு லெசன்லேயும் இருக்கிற டூ மார்க்ஸ் ஃபுல்லாக படிச்சுக்கோங்க. இம்பார்ட்டன்ட் சொல்லியிருக்கேன் இல்லையா, அந்த டூ மார்க்ஸ்லாம் படிச்சுக்கோங்க. அடுத்தது டீட்டெயிலில் வந்து ஃபஸ்ட்டு எது வந்து ரொம்ப மிஸ் பண்ணவே கூடாது, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் சொல்லணும், அதுக்கு ஃபஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுங்க. அதுக்கடுத்து இம்பார்ட்டன்ட் சொன்னதெல்லாம் நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு ஃபினிஷ் பண்ணிட்டு வந்தீங்கன்னா சாலிடாக நீங்கள் ஃபிஃப்டிக்கு அபவ் ஃபார்ட்டி எடுக்கலாம். ஓகேங்களா? Wish you all the best. Thank you for your support. Thanks for வாட்சிங்.